So hello guys, welcome back to my channel once again. I hope you guys are good and fine. So எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோயிலுக்காக போயிட்டு இருக்கோம். ஸோ அந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரமாக இருக்குது. நான் இப்போ வந்து என் ஊர்லேருந்து எக்ஸிட் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது. 100 கிலோமீட்டர் ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து போவோம். இப்போ தான் நான் ஸ்டார்ட்டே பண்ணியிருக்கேன் guys. Early morning guys, early மார்னிங்கே நம்ம போயிடலாம். ஏன்னா அப்புறம் நேரமாக போனால் சரியாக இருக்கும். லேட் ஆயிடுச்சுன்னு வைங்க, ரொம்ப வெயிலாக இருக்கும். ப்ளஸ் நம்மளால் வந்து வண்டியை ஓட்ட முடியாது. ஸோ நான் என்ன நினச்சேன்னா சீக்கிரம் கிளம்பிடலாம் காலையில் காலையில். அதனால் நான் சீக்கிரம் ரெடி ஆகிட்டு இன்றைக்கி சீக்கிரம் கிளம்பியிருக்கேன். அது இல்லாமல் நான் வ்ளாகு ஹெல்மெட்டுக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் காய்ஸ். ஹெல்மெட் நம்ம ஹெல்மெட் வந்துருச்சு. ஸோ நம்ம வந்து ஈஸியாக இப்போ வ்ளாகிங்கே செய்யலாம் காய்ஸ். இவ்வளோ நாளாக வந்து ஹெல்மெட்டே இல்லை காய்ஸ். ஹெல்மெட் இருந்தால் நான் ஈஸியாக வ்ளாக் செஞ்சுருப்பேன்ல காய்ஸ். ஸோ அவ்வளோ நாளாக ஹெல்மெட்டே இல்லை. ஸோ இப்போ வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணனால எங்களுக்கு கிடச்சிருச்சு. பைக் கூட கிடச்சிது. பைக்கோட ஹெல்மெட் தான் இது. ஸோ எனக்கு ஃபுல் ஹெல்மெட்டும் கிடச்சிச்சு. இல்லைன்னா ஆஃப் ஹெல்மெட் தான் கொடுக்குறாங்க. வண்டி வாங்கும்போது அவங்க எனக்கு ஆஃப் ஹெல்மெட் தான் கொடுத்தாங்க. நான் அது வேண்டான்னு சொல்லிட்டேன். எனக்கு வேண்டாம் ப்ளீஸ், எனக்கு ஃபுல் ஹெல்மெட் தான் வேணும். ஏன்னா ஹாஃப் ஹெல்மெட் நல்லா காஸ்ட்லியான ஹெல்மெட் கொடுத்தாங்க காய்ஸ். ஆனால் நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன். ஏன்னா ஃபுல்லில் தான் நம்ம ஈஸியாக வந்து கேமரா எல்லாம் மாட்டலாம். ஹாஃப் ஹெல்மெட்டில் மாட்டவே முடியாது. ஸோ நான் வந்து ஹாஃப் வேணான்னு சொல்லி ஃபுல் வாங்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பாலி ரோடு, பாலி, அதாவது பாலி போயிட்டு நம்ம வந்து திரும்பி டுவர்ட்ஸ் டு கட் அடிப்போம். அது வந்து இன்னும் ஒரு 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் நான் லாங்காக போனேன். இப்போ 40 கிலோமீட்டர் இருக்கும் I think. Poly வந்து 40 கிலோமீட்டர் இருக்கும். ஏர்லி மார்னிங் இருக்கிறதுனால நம்ம ஸ்பீடாக போயிடலாம். ரொம்ப ஸ்பீடு இல்லை கைஸ், ஒரு 60 to 50 ஸ்பீடில் போகிறேன். ஸோ நம்ம ஈஸியாக வந்து மெதுவாக போனாலும் ஈஸியாக ட்ராவல் பண்ணி சேஃபாக போயிட்டு வரலாம். கோயில் தான் போகிறேன். அந்த கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் மருதமலை Temple இருக்குல்ல காய்ஸ், சேம் அதே மாதிரி தான் இருக்கும். மீன்ஸ் ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும். நான் ஃபஸ்ட் டைம் தான் போயிட்டு இருக்கேன். எனக்கே கன்ஃபார்மாக தெரில எப்படி இருக்கும்னு. ஆனால் இப்போ ராஜஸ்தான் வந்தனால போகிறதுக்கு எனக்கு சான்ஸ் கிடச்சிது. இல்லைன்னா இது வரைக்கும் நான் போனதே கிடையாது. அம்மா எல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க. ஆனால் நான் ஃபஸ்ட் டைமாக தான் போயிட்டு இருக்கேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா சேம் மருதமலை மாதிரி தான் இருக்கும் காய்ஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப தூரம் வந்துட்டேன். ஒரு 30 to 40 kilometre ஓட்டிட்டேன் வண்டி. ஸோ கொஞ்ச நேரம் வந்து வண்டி ஸ்லோ ஆகட்டும், டவுன் ஆகட்டும். ரொம்ப ஹாட் ஆயிடுச்சுன்னா ரொம்ப நேரம் ஆயிடும். பாருங்க கைஸ், சன்ரைஸ் வேறு லெவலு. காலையில் பார்க்கும்போது வேறு லெவலாக இருந்துச்சு. பட் நான் வந்து டுவர்ட்ஸ் டு இந்த பக்கம் போயிட்டு இருக்கேன்ல, ஸோ பேக் வியூ நம்மளுக்கு கிடைக்காது. இப்போ தான் டோல் கிராஸ் பண்ணி வந்திருக்கேன். டோல் வந்து இப்போ தான் கிராஸ் பண்ணேன். சன்ரைஸு சூப்பராக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது. பிரைட்னஸ் பாருங்க கைஸ், வேறு லெவலு. அப்படியே கொஞ்சம் ரெட்டிஸாக ஆரஞ்சு கலரு எல்லோ கலராக மிக்ஸ் ஆன மாதிரி, கீழே red orange yellow dark yellow அப்படி தெரியுது. சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம இப்போது கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு முன்னாடி போயிடுவோம். கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாலி வந்து ரீச் ஆகிட்டோம். பாலி சிட்டிக்குள்ளே வந்து நம்ம போகல, நம்ம அவுட்டரில் வந்து ரிங் ரோடை டச் பண்ணிவிட்டு அப்படியே சேஞ்ச் பண்ணிடுவோம், ரோடு சேஞ்ச் பண்ணிடுவோம். ஸோ இப்போ வந்து இது வந்து ஹைவே மேலே ஹைவே தான், இது ஹைவே தான் கைஸ். ஆனால் நான் இப்போ வந்து ரோடு சேஞ்ச் பண்ணி வேறு ரோடில் போவேன். ஸோ கைஸ் இப்போ நம்ம வந்து பெட்ரோல் அடிச்சிருக்கோம் 840 ரூபாய்க்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கைஸ் மைனிங் ஏரியா இது எல்லாமே ஃபுல்லாக மீன்ஸ் அந்த டைல்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் கிரைனைட்டு டைல்ஸ் இங்கே தான் கட் ஆகிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பெரிய மவுண்டனு அது வந்து கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மவுண்டன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லு ஒரே ஒரு கல் காய்ஸ், சின்ன சின்ன பீசஸ் இருக்காது, பெரிய கல், ஒரே சிங்கிள் கல்லாக இருக்கும். அதில் தான் வந்து டைல்ஸு மார்பிள் வந்து கட் பண்ணி இது பண்ணுவாங்க. ஸோ இந்த ஏரியா வந்து அந்த மைனிங் ஏரியா, டைல்ஸ் கட் பண்ணுற ஏரியா, டைல்ஸோட இது எல்லாம் இங்கே தான் டைல்ஸ் நிறையா இருக்குது. அது இல்லாமல் மவுண்டெயின்ஸ், சில மவுண்டெயின்ஸில் நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கல் இருக்கும். மோஸ்ட்லி ராஜஸ்தானில் மட்டும்தான் இந்த மாதிரி அதிகமாக கல்லோடது இருக்கும் காய்ஸ். ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப தூரம் வந்துட்டோம், ஆல்மோஸ்ட் நம்ம ரீச் ஆகிட்டோம். இங்கே வந்து சின்ன சின்ன மவுண்டெயின்ஸ் தான் இருக்குது. மவுண்டெயின்ஸ் பக்கத்தில் தான் அந்த கோயிலே இருக்குது. அந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரிவருக்குள்ளே இருக்குது. ரிவர் போயிட்டு இருக்குது, அது பக்கத்தில் தான் இருக்குது. மவுண்டன் மேலே இருக்குது, பட் அது வந்து ரிவரு ஓட ஏரியா சொல்கிறது. கைஸ் நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ரீச் ஆகிட்டோம். பட் ரோடு வந்து பாருங்க கைஸ், ஆஃப் ரோடிங்காக இருக்குது. Full off road road guys.
கோயில் ரீச் ஆகிட்டோம். ஆனால் இந்த ரோடு பாருங்கள், வேறு லெவலு, ஃபுல்லாக ஆஃப் ரோடிங் பண்ணுற மாதிரி. மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா ரோடே வேறு லெவலாக இருக்கும் காய்ஸ். வரவே முடியாது காய்ஸ் இந்த ஏரியாவில் மழை இருந்துச்சுன்னா. ஆனால் இப்போ வந்து மழை காலம் இல்லை, பட் ரோடு வந்து வேறு லெவலு, மேலே கீழே மேலே கீழே ஆஃப் ரோடு ஆயிடுச்சு காய்ஸ். வாரம் கோயில் தெரியுதா காய்ஸ்? அதுதான் மவுண்டனில் இருக்குது. ஐயோ, ரோடு வேறு மாதிரி போகுதே. நான் ஃபஸ்ட் டைம் தான் வந்துட்டு இருக்கேன். ஆனால் நான் மேப்பு ஃபாலோ பண்ணி தான் வந்துட்டு இருக்கேன் காய்ஸ். நான் எனக்கே தெரியாது எப்படி ரூட் இருக்குது, மேப் ஃபாலோ பண்ணி தான் வந்தேன். அதனால் அடிக்கடிக்கு நான் ஃபோன் வந்து கழட்ட வேண்டியது வரும், ஏன்னா மேப் பார்த்து தான் வர வேண்டியது இருக்குல்ல. அதனால் நான் இந்த கோயில் வந்து ஃபோட்டோஸில் மட்டும் தான் பார்த்துருக்கேன் காய்ஸ், ரியலில் வந்து பார்த்ததே இல்லை. வீட்டில் எல்லாம் ஃபோட்டோஸ் இருக்குது, அதில் பார்த்துருக்கேன். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி வந்துட்டோம். அது இல்லாமல் நம்ம இதோட ரெக்கார்டிங் இருக்குது நம்மக்கிட்ட. பெஸ்ட்டு பார்ட்டு வந்து இதோட ரெக்கார்டிங் நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம வந்தனால வந்து ரெக்கார்டிங்கே இருக்குது. ஈஸியாக நம்ம வந்து இதை திரும்பி வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருந்துச்சுன்னா நான் ஈஸியாக வந்து பார்க்கலாம். ஸோ இது இல்லாமல் இங்கே பாருங்கள் எவ்வளோ மாடு இருக்குது. ஃபுல்லாக மாடு மாடு மாடு, ஃபுல்லாக மாடு தான் இருக்குது. இதுதான் காய்ஸ் கோயில். ஸோ நம்ம ஒரு தூரத்துலேருந்து ஒரு ரெக்கார்டிங் பண்ணிடலாம். தூரத்துலேருந்து எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கடுத்து ஃப்ரண்ட்டு போவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லுக் பாருங்க காய்ஸ், இதுதான் ஃப்ரண்ட் லுக்கு. லுக் ஏக் மினிட். பார்த்தீங்கன்னா மருதமலை Temple இருக்குல்ல, அதே மாதிரி தான் இருக்குது ஹைட்டில். இப்போ நான் மேலே நடந்து போவேன், ப்ளஸ் ரெக்கார்டிங் பண்ணுவேன் காய்ஸ். நம்ம போவோம், உள்ளே போவோம். முதல் பார்க்கிங் பண்ணிடலாம், அதுக்கடுத்து உள்ளே போவோம். நிறையா பேர் வந்து சொல்லுவாங்க ராஜஸ்தானில் தண்ணி இருக்காது, தண்ணி இருக்காங்க, தண்ணி இருக்காதுன்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எல்லா கடைக்கு வெளியே வந்து கேன் வச்சுருக்காங்க, எல்லா கடையிலும் வச்சுருக்காங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து எல்லா இடத்துலையும் வச்சுருக்காங்க. ஏன்னா வெயில் காலம் காய்ஸ், இங்கே வந்து எல்லாருக்கும் தண்ணி தேவைப்படும். எல்லா இடத்துலையும் வந்து தண்ணி இருக்கும், தண்ணி இல்லாமல் எல்லாம் இருக்காது. ஸோ கைஸ், நான் உள்ளே வந்துட்டேன். அண்டு இப்போ தான் பூஜை பண்ணிவிட்டு முடித்தேன். அங்கே இருக்குது கைஸ். அதாவது பார்த்திங்கன்னா ஸ்னேக்கு ஷேப்பில் வந்து கல் வந்து இருக்குது. மீன்ஸு கல்லுக்கு கீழே வந்து இருக்காங்க சாமி. அந்த அந்த இடத்துல இருக்காங்க சாமி, கல்லுக்கு கீழே. இது ஃபுல்லாக வந்து கல், கல்லுக்கு நடுவில் வந்து கிழிச்சிட்டு சாமி இருக்காங்க அந்த இடத்துல. அது இல்லாமல் அங்கே ஒரு மரம் இருக்குது, அந்த மரம் ஏறாது, மேலே ஏறாது, அப்படியே இருக்கும் சேப்பு. அது இல்லாமல் பாருங்கள், ஃபுல்லாக வந்து ஃப்ளாக்ஸு எல்லாமே வச்சுருக்காங்க.
ரொம்ப பெரிய கோயில் காய்ஸ் இது. இது இல்லாமல் நம்ம வந்து மேலே ஏறி போகணும். நான் வந்து போயிட்டு வருவேன், தனியாக போயிட்டு வரேன். அம்மானால் நடக்க முடியாது, நான் தனியாக மேலே ஏறிட்டு போயிட்டு வருவேன். காய்ஸ் பாருங்கள், இதில் நிறைய செயின்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இதில் வந்து அடிப்பாங்க, இந்த செயினை வச்சு முதுகில் அடிக்கிற மாதிரி அதெல்லாம் நிறைய இருக்கும். எனக்கு அவ்வளோ நாலேஜ் இல்லை இதை பற்றி. ஸோ இப்போ தான் முடித்த பூஜை. நம்ம மெதுவாக அடுத்த ஸ்டெப்பு போவோம். அது வந்து கல்லுக்கு கீழே இருக்காங்க சாமி. இந்த கோயில் பேர் வந்து ஹோன்லாஜி கெத்லாஜி, நம்ம ஹிந்தியில் சொல்கிற மார்வாடி சொல்லுவாங்க. மேலே ஃபுல்லாக ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருக்குது, அதனால் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. மேலே ஃபுல்லாக க்ளோஸ் இருக்குது, ஆல்ட்ரேஷன் ஒர்க் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது காய்ஸ். ஃபுல்லாக வந்துட்டோம் ஃபுல் மேலே, பட்டு ஃபுல்லாக ஆல்ட்ரேஷன் ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது. கோயிலை வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்களே. முதல்ல இந்த ஸ்டாச்சு எல்லாம் இல்லை, இப்போ தான் இந்த ஸ்டாச்சு போட்டிருக்காங்க. ஸோ நான் ஃபுல் ஹைட்டில் வந்துட்டேன், மேலே வந்துட்டேன். ஓ இப்போ நம்ம சாமி கிட்ட போயிட்டு வந்துடலாம். ஸ்டெப்ஸ் இருக்குது, நம்ம போவோம். எரியுது காய்ஸ், கால் எரியுது. சூடு இப்போ இன்னும் 10 o'clock கூட ஆகலை காய்ஸ். ஆனால் சூடு வேறு லெவல் சூடு காய்ஸ், செம்ம சூடாக இருக்குது. ஓ பாசி So guys, look out guys, நல்லா பெருசாக இருக்குது. பட் இன்னும் ஆல்ட்ரேஷன் ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் புதுசாக செஞ்சுறாங்க, இது வந்து புதுசாக செஞ்சுருக்காங்க. ஸோ வந்து இன்னும் கரெக்டாக செய்யலை, இன்னும் பெயிண்டிங் எல்லாம் பண்ணுவாங்க. இதுக்கு நிறைய டைம் ஆயிரும். மேலே இந்த வியூ பாருங்க கைஸ், மவுண்டன்ஸ் ஃபுல்லாக மவுண்டன்ஸ் இருக்குது. இது ஃபுல்லாக சுற்றி பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ் தான் இருக்குது பாருங்கள் ஃபுல்லாக.
இப்போ நம்ம வந்து திருப்பி கீழே போவோம். பசிக்குது காய்ஸ், கீழே வந்து சாப்பிடுவோம். நான் காலையில் எதுவுமே சாப்பிடல காய்ஸ். I think இதில் ஸ்டெப்ஸ் இருக்குது மேலே போகிறதுக்கு. I think so. Steps இருக்கா இல்லையான்னு தெரில. ஸோ வந்து நம்ம இப்போ கீழே போயிடலாம் காய்ஸ். ஸோ ஆல்ரைட் கைஸ், இந்த வீடியோ நம்ம இங்கே எண்ட் பண்ணிடலாம். இதோட பார்ட் 2 வீடியோ, அடுத்த வீடியோ வந்து பார்ட் 2 வரப்போகுது. ஏன்னா இது வந்து ஆல்ரெடி ரொம்ப லாங் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இதோட பார்ட் 2 வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ இன்னைக்கு வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் போடுங்க, சேனலில் புதுசாக என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Will meet in another video. Till that, bye bye, have a good day, safe ride. Boom.